ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம். அண்ணாவின் எளிமை உரை வழங்குகிறார் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள்.
வணக்கம். அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு பிறந்த அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை தான் வாழ்ந்தார்கள். வாழ்ந்த காலம் குறைவு என்றாலும் கூட வரலாற்றில் அவருடைய அழுத்தம் மானம் பதிப்பு என்பதும் முத்திரை என்பதும் எந்த காலத்திலும் எவராலும் மறக்க முடியாததாக இருக்கின்றது. இன்னும் நூறாண்டுகள் பல கடந்தாலும் கூட அண்ணா என்ற தலைவனின் நினைப்பு யாருக்கும் மறவாது. அவருடைய அரசியல் கருத்துக்கள் இல்லாமல் தமிழ்நாட்டில் யாரும் இயங்க முடியாது என்ற ஒரு அழுத்தமான வாழ்க்கை பாதை அண்ணாவினுடைய பாதை. ஏழை எளியோரினுடைய மனம் தொட்டார். அதே போல படித்தவர்கள் என்று உச்சத்தில் இருந்தவர்களுடைய கருத்துக்களிலும் மனமாற்றம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அண்ணாவினுடைய அணுகுமுறை இருந்தது. கொள்கையில் தெளிவு, சிந்தனையிலே தீர்க்கம், நாடு என்கின்ற எண்ணமும் மக்கள் என்ற கவலையும் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியும் அவரை போல் அதற்கு முன்பு வேறு யாருக்கும் இருந்ததாக தெரியவில்லை. அதற்கான சுவடுகளும் இல்லை. சிலருக்கு இருந்திருக்கலாம், ஆனால் அண்ணாவைப் போல அவற்றை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர்கள் யாருமே கிடையாது. மக்களில் பலதரப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். எல்லோருடைய உள்ளங்களையும் தொடுவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. சிலர் ஏழைகளுக்கான தலைவர்களாக இருப்பார்கள். சிலர் உழைக்கின்ற வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்காக தொழிலாளர்கள் நலன் பேணுகிறவர்களாக இருப்பார்கள். சிலர் படித்தவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் மிகவும் திறமைசாலிகள், புத்திசாலிகள் என்று பெயர் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் எல்லோரையும் கவருகின்ற அளவிற்கு வாழ்ந்த ஒரே தலைவர் அண்ணா அவர்கள்தான். அவருடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய சிறப்பு என்பது அவருடைய எளிமை. ஏழைகளுக்காகவே அவருடைய வாழ்வு இருந்தது என்பதை அவருடைய பொன்மொழிகளில் தலையாயது என்னாலும் மறக்க முடியாத ஒன்று, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். அவருடைய தோற்றம், அவருடைய உடைகள், செயல்பாடுகள், உணவு பழக்க வழக்கங்கள், பழகுகின்ற முறை எல்லாமே ஏழைகள் தங்களுடையவர் இவர் என்று கருதுகின்ற அளவிற்கு தான் இருந்தன. அதைத்தான் அண்ணா அவர்கள் தன்னுடைய தம்பிமார்களுக்கு அறிவுரை சொல்லுகிற போது சொல்வார், Dear brother, go to the people, live among them, love them, serve them என்று ஆரம்பிக்கிற போதே நன்றாகவே தெரியும் அவர்களுக்கு என்ன தெரியுமோ அவர்களை சென்று நேசியுங்கள் என்று சொன்னார். Start with what they know, build on what they have என்று சொல்லுகிற போது ஏழைகளிடம் சென்று அவர்களோடு வாழ்ந்து அவர்களை நேசித்து அவர்களுக்கு எது தெரியுமோ அதிலிருந்து தொடங்கு, அவர்களிடம் என்ன இருக்கிறதோ அதிலிருந்து கட்டுமானத்தை நீ ஆரம்பிக்க வேண்டும் என்று அண்ணா சொன்னது அவருடைய கவனம் முழுவதும் ஏழைகளின் பாலே இருந்தது என்பதற்குத்தான். அண்ணா மறைந்ததற்கு பின்னால் அவருடைய kanchipuram இல்லத்தை நினைவு இல்லமாக திறந்து வைப்பதற்கு குடியரசுத் தலைவராக இருந்த நீலம் சஞ்சீவ ரெட்டி அவர்கள் வந்தார்கள். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய வீட்டை நினைவு இல்லமாக திறப்பதற்கு ஒரு குடியரசுத் தலைவர் வந்தது அதுதான் முதல் முறை. அப்பொழுது சஞ்சீவ ரெட்டி அவர்கள் மிகுந்த வியப்போடு சொன்னது, இவ்வளவு எளிமையான வீட்டில் பிறந்த தலைவனா ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக உயர்ந்தார் என்பதை விட எல்லோருடைய மனங்கவர்கின்ற அளவிற்கு வாழ்ந்தார் என்று குறிப்பிட்டுவிட்டு, ஆக ஒரு மனிதனுடைய பொருளாதார பின்னணி என்பது அவருடைய தகுதிகளுக்கோ அவருடைய வளர்ச்சிக்கோ காரணமல்ல என்பதும் ஜனநாயகத்தினுடைய சிறப்பும் புரிகிறது என்று குறிப்பிட்டு விட்டு சென்றார்கள். எனக்கு தெரிந்தவரை நான் படித்ததும் கேட்டதும் தான் அதிகம். என்னுடைய வயதிற்கு அண்ணாவை நேரடியாக பார்த்து நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பினை நான் பெறவில்லை. பெரியாரோடு பார்த்து பழகுகின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இவர்கள் இருவர் வடிவத்திலும் இருந்த கலைஞரோடு நான் இருக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் அண்ணாவோடு நெருங்கி இருக்கிற வாய்ப்பு கிடைத்ததில்லை. அதனால் அவரோடு பழகியவர்கள் சொல்ல கேட்டு அவர்களோடு இருந்தவர்கள் எழுதியதை வைத்துதான் இன்றைக்கும் அண்ணாவை பற்றி தெரிந்து கொள்கிறோம். அண்ணாவின் எழுத்துக்களை எப்போது படித்தாலும் ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். முன்பு இருந்ததை விட நம்முடைய பாதையின் பயணத்தில் வேகம் அதிகம் பிறக்கும். இன்னும் இத்தனை பிரச்சனைகளா, இதை இப்படி அணுகலாமா, இவ்வளவு மென்மையாக ஒரு பிரச்சனை அணுகி அதில் வெற்றி பெறலாமா என்பதற்கெல்லாம் அண்ணா அவர்கள் தான் எடுத்துக்காட்டு. ஒரு முறை அண்ணா அவர்கள் திருச்சிக்கு வந்திருந்த போது அவருடைய காலணிகள் பழையதாகி அறுந்து போய்விட்டது. புதிய செருப்பு வேண்டும் என்று கேட்டபொழுது அப்பொழுது திருச்சியிலே கட்சியினுடைய நிர்வாகியாக இருந்த கொஞ்சம் வசதியாக இருந்த திரு எஸ் ஏ ஜி ராபி என்பவர் அண்ணாவை அழைத்து கொண்டு சிங்காரத்தோப்பு கடை வீதிக்கு செல்கின்றார். அங்கே சென்று ஒரு பெரிய கடையிலே நிறுத்தி உள்ளே சென்று செருப்புகளை பார்க்கிறார்கள். செருப்பினுடைய விலை ஐந்து ரூபாய் ஆறு ரூபாய் என்று இருக்கிறது. எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு அண்ணா இது வேண்டாம் என்று நிராகரித்துவிட்டு திரும்பி கிளம்பி வருகிற வழியில் தெப்பக்குளத்திற்கு பக்கத்திலே சாலையோரத்திலே ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி செருப்பு தைத்துக் கொண்டு இருக்கின்றார். அப்போதெல்லாம் கொஞ்சம் பழக்கமாக இருந்த ஒன்று, கார் டயர் சக்கரத்தில் இருக்கின்ற அந்த டயரில் இருந்து செருப்பு தைப்பார்கள். அதுபோல ஒரு முரட்டுத்தனமான செருப்பை அவர் வைத்திருக்கிறார். அதனுடைய விலை எட்டனா. அண்ணா அதை பார்த்துவிட்டு அதை காலில் அணிந்து பார்க்கிறார். சரியாக இருக்கின்றது, எனக்கு இதை வாங்கி கொடு என்கிறார். அதற்கு உடன் வந்தவர் சொல்கிறார், அண்ணா அங்கே நல்ல செருப்பு பார்த்தோம், காலுக்கு இதமாக இருக்கும், இது கடினமாக இருக்குமே என்று சொல்லுகிற போது அண்ணா சொன்னார், அது எப்படியாவது விற்றுவிடும், யாராவது வந்து வாங்குவார்கள். ஆனால் இந்த ஏழைக்கு இன்று இதை வாங்கி நான் சென்றால்தான் அவன் வீட்டில் இன்றைக்கு உலை கொதிக்கும். எனவே என் காலுக்கு அது இதம் தரும் என்பதை விட அவன் வாழ்வுக்கு சுகம் தரும் என்பதுதான் முக்கியம் என்று அணிந்து கொண்டு சென்றதாக சொல்வார்கள். கேட்கிற போதே நெஞ்சம் நெகிழும். அதே போல பின்னர் ஒரு முறை அண்ணாவினுடைய தேதிகள், அவருடைய கூட்டங்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கு எப்போது அவர் செல்வது என்பதை வகுத்து கொடுக்கின்ற அந்த பெரிய கடமை திரு அரங்கண்ணல் அவர்கள் தான் செய்து கொண்டிருப்பார்கள். அரங்கண்ணல் அவர்கள் பின்னாளில் பல பொறுப்புகளில் இருந்தார். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், குடிசை மாற்று வாரிய தலைவர் என்றெல்லாம் இருந்தார். ஆனால் அண்ணா காலத்திலே அவருக்கு அணுக்கமாக இருந்து அவருக்கு சேவை செய்வதையே இயக்கத்தின் தொண்டு என்று கருதியவர்கள் பல பேர். அதில் அவரும் ஒருவர். அண்ணாவுக்கு பக்கத்தில் இருந்த அவருடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்து அதை பற்றி பிறரிடம் புகழ்ந்து பேசி அல்லது இப்படி ஒரு தலைவனுக்கு பின்னால் செல்கிறோம் என்ற பெருமிதம் எல்லோருக்குமே இருந்தது. அதனால்தான் எல்லோருமே பெரிய தலைவர்களாக பரிணமித்தார்கள். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் அரங்கண்ணல் அண்ணாவிடம் சென்று சொல்கிறார், அண்ணா, சில தொழிலதிபர்கள் தேர்தலுக்கு நிதி தர விழைகிறார்கள், காஸ்மாபாலிட்டன் கிளப்பிலே அதை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள் என்று அண்ணாவிடம் சொன்னபோது அண்ணா கேட்கிறார், தேதி கொடுத்து விட்டாயா என்று கேட்கிறார்.
உங்களை கேட்காமல் நான் எப்படி தருவேன் என்று இவர் பதில் சொன்னவுடன், வேண்டாம், தேதி தர வேண்டாம் என்று அண்ணா சொல்கிறார். அதற்கு இவர் கொஞ்சம் தயங்கியபடி, அண்ணா நிறைய நிதி தருவார்கள் என்று சொல்கிறார். நிறைய தருவார்கள் தம்பி, ஆனால் கொடுப்பவர்கள் யார், கொடுக்கிற இடம் எது என்று பார். நாம் சென்று அங்கே கையேந்தி அவர்களிடம் நிதி வாங்கினோம் என்றால் பின்னர் அவர்கள் சொல்வதற்கெல்லாம் கட்டுப்பட வேண்டியிருக்கும். நாம் ஏழைகளுக்காக இயக்கம் நடத்துகிறவர்கள். இப்படிப்பட்ட பெரும் பணக்காரிடம் நெருங்க நேர்மையானால் எதிர்காலத்தில் நம்முடைய கொள்கைகள் தடம் மாறும் என்று சொன்ன அந்த பெருந்தகையை இன்றைக்கு எண்ணி பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலிலே வெற்றி பெறுகின்றது. அண்ணா முதலமைச்சராகிறார். எல்லோரும் உற்சாகத்திலே உச்சாணி கும்பிலே இருக்கின்ற போது அண்ணா கவலையோடு இருந்தாராம். நாம் இன்னும் கொஞ்சம் காலதாமதமாக இவ்வளவு பெரிய பொறுப்பிற்கு வந்திருக்கலாம், நாம் இன்னும் பயிற்சி பெற வேண்டியிருக்கிறது என்று தான் அண்ணா சொன்னார். அடுத்து காமராஜர் அந்த தேர்தலிலே தோற்றுவிட்டார் என்ற செய்தி வந்தபோது அண்ணா மிகுந்த கவலையுற்றார். எல்லோரும் ஓடி வந்து அண்ணா காமராஜரே தோற்கடித்து விட்டோம் என்று சொன்னார்கள். அப்போது அண்ணா சொன்னார், திருத்திக் கொள்ளுங்கள், காமராஜரே தோற்கடிக்கிற நாடு இது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எதிர்கட்சியில் உட்கார்ந்திருந்தால் மிகப்பெரிய வழிகாட்டுதல் நமக்கு இருந்திருக்கும். அவருடைய அனுபவம் நமக்கு சட்டமன்றத்திலே பெரிய துணையாக இருந்திருக்கும். ஆக அவருடைய தோல்வியெல்லாம் நாம் கொண்டாடப்பட வேண்டியதில்லை, வேதனைப்பட வேண்டியது என்று சொல்லிவிட்டு, கழகத் தோழர்கள் வெற்றி விழா கூட்டம் என்று நடத்துவதை கொஞ்ச நாள் தள்ளி போடுங்கள் தம்பி, கொண்டாட்டங்கள் வேண்டாம். ஏற்கனவே தோற்றுப்போன வேதனையில் இருக்கிற காங்கிரசாருக்கு மேலும் மனவேதனையை உருவாக்க வேண்டாம் என்று சொன்ன பெருந்தன்மையை எண்ணி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட தலைவர் இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார். பெரியாரிடம் கருத்து வேறுபாடு கொண்டு அண்ணா பெரிய அளவிலே இளைஞர் பட்டாளத்தோடு தனியாக ஒரு இயக்கம் தொடங்கிய பொழுது திராவிட நாடு என்று அவர் ஆசிரியராக இருந்த இதழில் எல்லோரும் கண்ணீர் விட்டு அழுவதைப் போல, அந்த கண்ணீரிலே பெரியார் மூழ்குவதைப் போல ஒரு அட்டைப்படம் வெளியிட்டிருந்திருக்கிறார்கள். அதை பார்த்து கோபப்பட்ட பெரியார் அண்ணாவுக்கு பின்னால் சென்றவர்களெல்லாம் கண்ணீர் துளிகள் என்று விமர்சித்தார். இன்னும் கடுமையாக கூட விமர்சித்தார். அப்போது அண்ணா அவர்கள் கொஞ்சம் கூட கோபம் கொள்ளவில்லை. மாறாக அவர் சொன்ன வார்த்தை, நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் பெரியார் தான். இந்த கட்சியிலே தலைவர் என்ற நாற்காலி அவருக்காகவே காத்திருக்கும். அந்த நாற்காலியில் வேறு யாருக்கும் உட்கார தகுதி கிடையாது என்று சொல்லி அண்ணாவை அவ்வளவு கடுமையாக பெரியார் விமர்சித்த போது கூட அவரைத்தான் தலைவர் என்று சொன்னவர். அதைவிட மிக முக்கியம், தேர்தலிலே வெற்றி பெற்றதற்கு பின்னால் தமிழ்நாடே கொண்டாட்டத்தில் உச்சாணியில் இருக்கிற போது அண்ணா யாருக்கும் சொல்லாமல் அங்கிருந்து கிளம்பி நேரடியாக வந்து சந்தித்தது தந்தை பெரியார் அவர்களை. யார் காலமெல்லாம் தன்னை விமர்சித்துக் கொண்டிருந்தார்களோ, திராவிட முன்னேற்ற கழகம் தோற்க வேண்டும் என்பதற்காக ஊரெல்லாம் சென்று பிரச்சாரம் செய்தாரோ, அந்த பெரியாரை தேடி வந்து இந்த ஆட்சி உங்களுக்கு காணிக்கை என்று சொன்னபோது பெரியார் நெகிழ்ந்து போனார்கள். நெகிழ்ந்து போனதோடு மட்டுமில்லை, மிகுந்த தயக்கத்தோடு இவ்வளவு பெருந்தன்மை உள்ள உங்களை நான் எப்படியெல்லாம் புண்படுத்தியிருக்கிறேன் என்றுதான் பெரியார் சொன்னார். அந்த அளவிற்கு தன்னை நிந்தித்தவர்களை, தன்னை விமர்சித்தவர்களை பதிலுக்கு பதில் என்று இல்லாமல் தன்னுடைய மென்மையான அணுகுமுறையால் தான் யார் என்பதை உணர வைக்கின்ற அந்த மிகப்பெரிய பண்பு அண்ணாவுக்குத்தான் உண்டு.
அப்பொழுது மாணவர்களுடைய போராட்டம் தான் அந்த நேரத்தில் tamilnadu டில் உச்சக்கட்டத்தில் இருக்கின்றது. யாராலும் அடக்க முடியாத அளவிற்கு துப்பாக்கி சூடெல்லாம் நடக்கின்ற அளவிற்கு வந்தது. இந்திய வரலாற்றில் அப்படி ஒரு நிகழ்ச்சி அதற்கு முன்பு நடந்ததே இல்லை. அப்போது மாணவர்கள் போராட்டம் நடக்கிற போது பல பேர் சிறையில் இருக்கிறார்கள். அண்ணா முன்னதாகவே கைது செய்யப்பட்டு அண்ணா சிறையில் இருக்கிறார். மாணவர்களின் போராட்டம் வெளியிலே ரொம்ப வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. பின்னர் அண்ணா அங்கிருந்து பார்க்க வந்தவர்கள் மூலமாக மாணவர் தலைவர்களாக இருந்த அன்றைக்கு இருந்த பே சீனிவாசன், இன்றைக்கு இருக்கிற எல் கணேசன், துரைமுருகன் போன்றவர்களெல்லாம் வரவழைக்கின்றார். அழைத்து அவர்களை சிறைச்சாலைகளை பார்த்து சொன்ன வார்த்தை, போதும், போராட்டத்திலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று அண்ணா சொல்கிறார். அதற்கு அவர்கள், அண்ணா, போராட்டத்தை நீ அடக்க முடியாது, இது உச்சத்திற்கு சென்று விட்டது, தமிழை காக்கத்தானே போராட்டம் நடத்துகிறோம் என்று கேட்டபோது அண்ணா கோபத்தோடு கேட்டிருக்கிறார், தமிழை காப்பது எதற்கு தெரியுமா? உங்களையெல்லாம் வாழ வைப்பதற்கு. உங்களையெல்லாம் சாக கொடுத்து விட்டு நான் தமிழை காப்பாற்றி என்ன செய்ய போகிறேன் ஐயா? ஒதுங்கிக் கொள்ளுங்கள், இனி கட்சி பார்த்து கொள்ளும். தயவுசெய்து மாணவர்கள் இப்படிப்பட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு உயிர் தியாகத்திற்கு ஆளாக வேண்டாம் என்று சொன்னார். அண்ணா முதல்வரானதற்கு பின்னால் ரெண்டு நிகழ்வுகள் நடந்தன. முதலிலே ஒரு மாணவர் போராட்டம் நடைபெறுகிறது. அப்போது காவல்துறை அதிகாரிகள் அண்ணாவை சந்தித்து சொல்கிறார்கள், அண்ணா, போராட்டம் எல்லை மீறி சென்று விட்டது, கட்டுக்கடங்காமல் போகிறது, எனவே எங்களுக்கு துப்பாக்கி சூட அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அண்ணா வேண்டாம், முடிந்தவரை கலவரத்தை ஒடுக்க பாருங்கள் என்று சொல்கிறார். அவர்களோடு பேசி பாருங்கள் என்கிறார். இல்லைன்னா அவர்கள் ரயில் நிலையம் நோக்கி செல்கிறார்கள் என்று சொன்னபோது, உங்கள் துப்பாக்கி தோட்டா ஒரு மாணவனுடைய உயிரை பறிக்குமேனால் அந்த பெற்றோருக்கு அந்த பிள்ளையை நான் திருப்பித் தர முடியாது என்று சொன்ன அந்த தாயுள்ளம் ஒரு தலைவனுக்கு இருந்தது. தன்னுடைய ஆட்சி அதில் இடையூறு ஏற்படுத்த முயற்சிக்கிறார்களே என்று கருதாமல் மாணவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியாக இருந்தபோது தன் தொண்டர்களை, போதும், நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், உங்களை வாழ வைப்பதற்குத்தான் போராட்டமே தவிர உங்களை சாக கொடுத்து அதில் கிடைக்கிற வெற்றி எனக்கு தேவையில்லை என்று சொன்ன அந்த பண்பு எல்லா அரசியல் தலைவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. அதே போலத்தான் பின்னாளில் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது மாணவர்கள் போராட்டத்தின் போது மாணவர்களை எதுவும் செய்யாதீர்கள் என்று சொன்ன அண்ணா. அதற்கும் பின்னால் தான் அறுபத்தி எட்டாவது ஆண்டு ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவருக்கும் ஒரு பேருந்து நடத்துனருக்கும் ஏற்பட்ட மோதல் பெரிதாகி மிகப்பெரிய கலவரமாக உருவாகிறது. முதலமைச்சராக இருக்கிற அண்ணாவே தலையிட்டு மாணவர்களின் சார்பாக நடத்துனர்களிடம் மன்னிப்பு கோருகிறார். ஆனால் அண்ணா மன்னிப்பு கோரியதற்கு பின்னாலும் அவர்கள் இசையை மறிக்கிறார்கள். போராட்டத்தை இன்னும் அதிகமாக எடுத்து செல்கிற போது அதில் தீவிரமாக பேசிய அண்ணா மயக்கமுறுகிறார். மயக்கமுற்ற அண்ணாவுக்கு அப்போது வாயிலிருந்து ரத்தம் வருகிறது. மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள். அப்போதுதான் தெரிகிறது அண்ணாவுக்கு புற்றுநோய் என்று.
ஆக இதையெல்லாம் பார்க்கிற போது ஒரு பெரிய தலைவன், பெரிய பொறுப்பில் இருக்கிறவர், எது நடந்தால் எனக்கு என்ன, என்னிடம் இருக்கிற அதிகாரத்தை கொண்டு ஒடுக்குவேன் என்று கருதாமல், மாறாக அவர்களை அழைத்து சமாதானம் செய்வது, அவர்களுக்காக தானே மன்னிப்பு கோருவது, ஒரு பிரிவினருடைய தேவைகளை நிறைவேற்ற என்ன செய்ய வேண்டும் என்று இறங்கி வருவது, இதெல்லாம் தான் ஒரு அரசியல் தலைவனிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதெல்லாம் சென்னையில் அடிக்கடி வரக்கூடிய செய்திகள் என்னவாக இருக்கும் என்றால், குடிசைகள் பற்றி எரிந்து விட்டன என்று. அப்போதெல்லாம் நிறைய குடிசை வீடுகள் தான், கூரை வீடுகள் தான் எல்லா இடங்களிலுமே இருக்கும். இன்றைக்கு காலம் மாறி இருக்கிறது. உயர்ந்த கட்டிடங்கள், அடுக்குமாடி கட்டிடங்கள். அதைத்தான் அண்ணா சொல்வார், உயர்ந்த கோபுரங்கள் தாழ்ந்த உள்ளங்கள் என்று சொல்வார். கோபுரங்கள் உயர்வாக இருக்கலாம், ஆனால் அதில் இருப்பவருடைய உள்ளம் தாழ்வாக இருக்கிறது என்று. நிலையும் நினைப்பும் என்ற தலைப்பில் அண்ணா பேசுகிற போது அதைத்தான் சொல்வார். ஒரு இடத்திலே ஒருவருடைய நிலை உயர்ந்து இருக்கிற காரணத்தாலே நினைப்பும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மாங்கனி திருடுவதற்கு மரத்தில் இருக்கிறவன் இருப்பது உயர்ந்த இடம், ஆனால் பயம் என்னவோ கீழே இருக்கிற தோட்டக்காரனுக்கு மத்தியில் இருக்கும். அதனாலே நிலை என்பது இருக்கிற இடத்தை பொறுத்ததல்ல, மனதினுடைய நினைப்பை பொறுத்து என்று சொல்வார்கள். அதுபோல அன்றைக்கு எங்கு பார்த்தாலும் குடிசைகள். கோடை காலத்திலே எப்படியோ தீப்பற்றிவிடும். அப்பொழுது விறகு எரிக்கிற அடுப்புகள் தான் அதிகம் இருக்கும், அல்லது ஏதோ ஒரு காரணம், கடும் வெப்பமாக கூட இருக்கலாம். ஆக எங்கு பார்த்தாலும் குடிசைகள் எரிகின்றன எரிகின்றன என்ற செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கும். அண்ணா முதல்வரானவுடன் செய்த முதல் காரியமே குடிசை வீடுகளை எல்லாம் மாற்றி ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளாக மாற்றினார். பின்னர் அதை கலைஞர் காலத்தில் அடுக்குமாடி வீடுகளாக மாற்றிய சரித்திரம் அண்ணாவிடமிருந்து தான் தொடங்குகிறது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று சொன்னதைப் போல, அதே போல அடுத்தவருடைய மனம் அறிந்து செயல்படக்கூடியவர் அண்ணா. நல்ல தம்பி படத்திற்கு வசனம் எழுதுகிறார். நல்ல தம்பி படம், அதில் தயாரிப்பவர், அதில் நடிப்பவர் கலைவாணர் என் எஸ் கே. அவர் மிக வசதியாக இருந்த காலகட்டம் அது. அதில் கலைவாணருக்கு ஒரே ஒரு கதாநாயகி தான், திருமதி பானுமதி அவர்கள் அவருடைய கதாநாயகி. இது படம் தொடர்பாக அண்ணா கலைவாணருடைய இல்லத்திற்கு சென்றிருக்கிற போது பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒன்றை உணர முடிகிறது. கலைவாணருடைய துணைவியார் மதுரம் அவர்களும் ஒரு நடிகை. அவருக்கு மனதிற்குள் ஒரு ஆதங்கம், இவ்வளவு பெரிய படம், அண்ணா வசனம் எழுதுகிற படத்தில் தனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் அதில் புரிந்து கொண்ட அண்ணா வீட்டுக்கு சென்றவுடன் கதையை மாற்றி அமைத்து கலைவாணருக்கு இரண்டு கதாநாயகிகள் என்பதைப் போல உருவாக்கி அதில் டி ஏ மதுரம் அவர்களுக்கும் ஒரு பாத்திரம் கொடுக்கிறார். ஆக என்ன புரிகிறது என்று சொன்னால், ஒருவருக்கு இன்ன தேவை இன்ன கவலை என்பதை சொல்லி தெரிந்து கொள்கிறவர்கள் உண்டு, சொன்னாலும் புரிந்து கொள்ளாமல் மதிக்காதவர்கள் உண்டு. ஆனால் சொல்லாமலே இன்னொருவருடைய மனநிலையை புரிந்து அவர்களுடைய அந்த ஏக்கத்தை தீர்க்கிற அந்த குணம்தான் அவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் திட்டங்களை எல்லாம் அப்படி செயல்பட வைத்தது. அந்த படத்தில் வசனம் எழுதியதற்காக, அது பெரிய வெற்றியை பெற்றதற்காக கலைவாணர் அவர்கள் அண்ணாவுக்கு விலை உயர்ந்த காரை பரிசாக அளித்ததோடு மட்டுமல்லாமல், அப்பொழுதெல்லாம் பெட்ரோல் போடுவதற்கு பெரிய அளவிற்கு தட்டுப்பாடு இருந்த காரணத்தினால் தொடர்ந்து ஒரு மாத காலத்திற்கு பெட்ரோல் போடுவதற்கான கூப்பன்களையும் கொடுத்து விட்டு போனதாக சொல்வார்கள். திருச்சியில மாநாடு, அண்ணா வந்து மாநாடு நடத்தி முடித்து விட்டார். ஆனால் மாநாட்டுக்கான செலவுகளை சரி செய்கின்ற அளவிற்கு வசூலாகவில்லை. மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெற்று விட்டது. மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் எல்லாம் பஞ்சைகள், பராரிகள், ஏழைகள். அண்ணாவை தொடர்ந்தவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தானே. சீமான்கள் அவருக்கு பின்னால் இல்லையே, செல்வந்தர்கள் கிடையாதே, மிட்டாமராசிகளைத்தான் எதிர்த்து கொண்டிருந்தோமே. ஆக வந்தவர்கள் எல்லாம் கூலி தொழிலாளிகள், பாட்டாளி வர்க்கம், விவசாய பெருங்குடி மக்கள். வந்த கூட்டம் பெரிது, அது உழைக்கின்ற இனம், அது வெற்றிகரமான மாநாடு, உணர்ச்சி பெருக்கு. ஆனால் தேவையான அளவிற்கு நிதி கிடைக்காமல் அண்ணா அதற்கு பின்னால் மூன்று நாட்கள் ஊருக்கு செல்ல முடியாமல் தங்கி எங்கெங்கோ கடன் வாங்கி மாநாட்டுக்கான செலவுகளை எல்லாம் சரி செய்து கொடுத்துவிட்டு பின்னர் இங்கிருந்தவர்களிடமிருந்து பெட்ரோலுக்கு பணம் பெற்றுக்கொண்டு சென்னைக்கு சென்றதாக சொல்வார்கள். இப்படி ஒரு தலைவன் வளருகின்ற காலத்தில் ஏழ்மையை சந்தித்தார், வறுமையை சந்தித்தார். வாழ்க்கையில பொருளாதாரம் என்பதுக்கு முக்கியத்துவம் என்பது இரண்டாம் பட்சம் என்று செய்தாலும் கூட ஏழையாக இருக்கிறவர் உயர வேண்டும். மாடி வீட்டில் இருக்கிறவரை குடிசை விட்டு கொண்டு வருவதல்ல சமத்துவம். குடிசையில் இருக்கிறவர்களை கோபுரத்தில் கொண்டு போய் அமர்த்துவதுதான் உண்மையான சமத்துவம் என்று செயல்பட ஆரம்பித்த அண்ணா அவருடைய பேச்சில் எழுத்தில் கனிவு இருந்தது, வேகம் இருந்தது, துணிவு இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக யாருக்கு என்ன தேவை என்பதை எதிர்கால தொலைநோக்கோடு பார்க்கின்ற பார்வை அண்ணாவுக்கு இருந்தது. அதனால்தான் இத்தனை ஆண்டுகள் கடந்தும் அண்ணாவை இன்னமும் நினைக்கிறோம். அண்ணா மறைந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் யாராலாவது நம்ப முடியுமா? நெருங்கியவர்கள் மறைந்தால் கூட பத்தாண்டுகளில் நினைவுகள் மங்கி போகின்றது. அவர் எந்த நாள் மறைந்தார் என்பது தெரியாமலே போகிறது, நினைவு கூட்டி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி என்று சொன்னால் நம்மையும் அறியாமல் உள்ளம் கலங்குகிறதே. செப்டம்பர் பதினைந்து என்றால் உள்ளம் குதூகலம் அடைகிறதே. செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்த நாள், பிப்ரவரி மூணு அண்ணா மறைந்த நாள். அண்ணா மறைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இப்போது ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் அண்ணாவை பற்றி பேசுகிறோம், பேசிக்கொண்டே இருக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் பேசுகிறோம் என்பதை விட நாளெல்லாம் பேசுகிறோம், பொழுதெல்லாம் பேசுகிறோம், செல்லுகிற இடமெல்லாம் பேசுகிறோம் என்றால் அவர் எல்லாவற்றையும் கடந்தவர். அவரால் தமிழ் வாழ்வு பெற்றது. தமிழ் என்ற இந்த மொழி உலகின் தொன்மையான மொழி, நம்முடைய தாய்மொழி. தொன்மையான மொழிகளிலே தலைமையான மூத்த முதல் மொழி தமிழ் மொழி. அந்த மொழிக்கு எத்தனையோ இடையூறுகள் வந்திருக்கின்றன, எத்தனையோ ஊறுகள் நேர்ந்திருக்கின்றன. பண்பாட்டு படையெடுப்பு, மொழி படையெடுப்பு, இன படையெடுப்பு, நிலப்படையெடுப்பு என்று எத்தனையோ வந்த பொழுது தமிழ் தலையெடுத்தது, தத்தளித்தது, பின்னர் வாழ்ந்து கொண்டே இருந்தது பல்வேறு காலகட்டங்களில். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு பின்னால் தமிழில் வேறு மொழி கலப்படம் என்று ஆரம்பித்து மொழியின் தன்மை சிதைய ஆரம்பித்த போதுதான் அண்ணா என்ற அரசியல் தலைவன் கிளம்பினார். அவர் கிளம்பியதற்கு பின்னால் தான் தனித்தமிழ் இயக்கம் உருவானது. தமிழை தூய்மைப்படுத்துகிற, தமிழை புதுப்பிக்கின்ற, தமிழை அதிலிருந்து மீட்டெடுக்கின்ற மிகப்பெரிய கடமையை அண்ணா செய்தார். அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு நல்ல தமிழ் எல்லோருடைய நாவிலும் இந்த நாட்டிலே புழங்குகிறது என்று சொன்னால் அது அண்ணாவால் தான் ஆரம்பித்தது. கூட்டத்து தலைவர் அவர்களே என்று ஆரம்பித்து சட்டமன்றம் என்று சட்டப்பேரவை என்பதை பெயர் மாற்றி, அங்கத்தினர் என்பதை உறுப்பினர் என்று மாற்றி, அபேட்சகர் என்பதை வேட்பாளர் என்று மாற்றியதோடு மட்டுமில்லை, வாய்மையே வெல்லும். ஒரு காலத்திலே தமிழ்நாட்டின் இலச்சனை என்பதில் சத்தியமேவ ஜெயதே என்று இருந்ததை எடுத்து வாய்மையே வெல்லும் என்று ஆரம்பித்தார்கள். ஆக அண்ணா பேச ஆரம்பித்தவுடன் சாதாரணமான பாமரனுக்கு கூட நல்ல தமிழ் பேச வேண்டும் என்ற ஆர்வம் வந்தது. அண்ணா நாடகம் எழுதினார், நாடகங்களில் நடித்தார், திரைப்படத்திற்கு கதை எழுதினார், திரைப்படங்களுக்கு வசனம் எழுதினார். அதைவிட மிகப்பெரிய சிறப்பு, சிறைச்சாலையிலே அண்ணா இருக்கிற போதெல்லாம் யாராவது அவரை காண வந்தால் அவர் அவர்களிடம் கேட்பது, எனக்கு ஏதாவது புத்தகம் வாங்கி தாருங்கள், எழுதுவதற்கு வெற்றுத்தாள் கொண்டு வந்து தாருங்கள். இந்த ரெண்டும் தான் கேட்பாரே தவிர எனக்கு உண்பதற்கு அதை வாங்கி வா, என் உடுப்புக்கு வேறு வாங்கி வா என்றெல்லாம் சொல்வதே கிடையாது. கேட்டதெல்லாம் புத்தகங்களும் அதே போல வெற்றுத்தாள்களும். அதில் அண்ணா நிறைய எழுதுவார். சில நேரங்களிலே படங்கள் வரைவார், சில நேரங்களில் நகைச்சுவை துணுக்குகள் வரைவார். இவ்வளவு உயர்ந்த தலைவனுக்கு, இவ்வளவு கற்ற தலைவனுக்கு ஒரு துணுக்கு சொல்வார்கள். ஒரு பலகாரக்கடை, அதில் சாப்பிட வருகிறவர் அந்த பணியாளரிடம் கேட்பார், என்னையா வடை சுவை குறைவாக இருக்கிறது, அளவும் சிறிதாக இருக்கிறதே என்று சொல்கிற போது, சுவை குறைவாக இருந்தால் அளவு பெரிதாக இருந்தால் சாப்பிட சிரமம் என்பதனால்தான் என்று பதில் சொல்வார். ஆக இந்த நகைச்சுவை உணர்வும் அண்ணாவுக்கு இருந்தது. மேடைகளில் பேசுகிற போது அப்படித்தான் ரொம்ப போகிற போக்கிலே நகைச்சுவையை தெளித்து விட்டு செல்வார். tamilnadu பெயர் மாற்றம் என்று அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது, இன்றைக்கு tamilnadu என்று பெருமையோடு சொல்கிறோம். ஆனால் ஒரு காலத்தில் இது சென்னை மாகாணம். பல பேர் வாதிட்டார்கள், சென்னை என்பதும் மெட்ராஸ் என்பதும் அறிமுகமான சொற்றொடர், உலகம் முழுவதும் தெரியும், அதை ஏன் மாற்ற வேண்டும் என்று கேட்டபோது அண்ணா மறுத்து பேசினார். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தின் பெயர் அந்த தலைநகரின் பெயரால் இருக்கிறது சொல்லுங்கள் என்று கேட்டார். இந்த மாநிலத்திற்கு tamilnadu என்று பெயர் சூட்டுங்கள் என்று சொன்னார். அதை எதிர்த்து ஒருவர் கேட்கிறார், நீங்கள் tamilnadu என்று சொல்வதால் என்ன ஆனந்தம் அடைய போகிறீர்கள் என்று கேட்டபோது அண்ணா சொன்ன பதில் நாடாளுமன்றத்திலேயே சொன்னது, அவருக்கு நேரடியாக சொல்லாமல் பிரதமராக இருந்த பண்டித நேரு அவர்களை பார்த்து சொன்னார், தமிழன் வாழ்ந்த கதை உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆரிய திராவிட போரை எழுதியவர்கள், ராமாயணத்தினுடைய முழுமையான பின்கதையை உங்களுடைய புத்தகங்களில் எழுதியவர், தமிழனுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியும், வளர்ந்தது தெரியும், ஆனால் வீழ்ந்ததும் தெரியும், வீழ்ந்ததற்கான காரணம் தெரியாதல்லவா, இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மன்றத்தில் நீ tamilnadu என்று பெயர் மாற்றுவதால் என்ன லாபம் அடையப் போகிறாய் என்று கேட்கிற குரல் பஞ்சாபியின் குரல் அல்ல, காஷ்மீரின் குரல் அல்ல, இந்த நாட்டிலே இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்திலிருந்து வருகிறவர் அல்ல, என் தாய் தமிழ்நாட்டில் பிறந்தவர் தான் கேட்கிறார். ஆக தமிழனின் தாழ்வுக்கு தமிழன் தான் காரணமாக இருந்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அண்ணா சொல்கிறார், நீங்கள் எப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிற அவையை லோக்சபா என்று அழைக்கிறீர்கள், அதில் உங்களுக்கு என்ன ஆனந்தம்? மாநிலங்களுடைய உறுப்பினர்கள் இருக்கின்ற அவையை நீங்கள் ராஜ்யசபா என்று அழைக்கிறீர்களே, அதில் உங்களுக்கு என்ன உற்சாகம்? இந்த நாட்டில் இருக்கிற பெரிய பதவி என்பது குடியரசுத் தலைவர் பதவி, அதை ராஷ்டிரபதி என்று சொல்கிறீர்களே, அதிலே நீங்கள் என்ன ஆனந்தம் அடைகிறீர்களோ அதே ஆனந்தத்தை தான் நான் tamilnadu என்று அழைப்பதால் பெறுகிறேன் என்று அவர் வாதம் வைத்த போது யாராலும் அவரை எதிர்த்து பேசவே முடியவில்லை.
இப்படி அண்ணா ஒவ்வொரு காலகட்டத்திலும் திராவிட நாடு என்று சொல்கிற போது நான் திராவிட இனத்தை சார்ந்தவன் என்று சொல்கிறார். திராவிட இனத்தினுடைய பெருமையை சொல்கிறார். I have something different and distinct to offer to the nation at large என்று ஆரம்பிக்கிறார் அண்ணா. என்னுடைய இனம் ஒரு தனிப்பெரும் இனம், அதனால் நான் மற்றவர்களை வெறுக்கிறேன் என்பது அல்ல என்று சொல்லிவிட்டு திராவிட நாடு கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா நாடாளுமன்றத்திலே பேசிய நாட்கள் உண்டு. பின்னர் சட்டம் வருகிறது, பிரிவினை தடை சட்டம். நாட்டில் பிரிவினை கேட்கிற இயக்கங்கள் தடை செய்யப்படும் என்று வருகின்ற போது அண்ணா அவர்கள் திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறார்கள், கைவிட்டதாகவே அறிவிக்கிறார். அப்பொழுது உடனிருந்தவர்களை பல பேர் எதிர்க்கிறார். அண்ணா அதற்காக விளக்கம் சொல்கிறார், கடிதங்கள் எழுதுகிறார், ஒரு நூலே எழுதியிருக்கிறார். அண்ணா கைப்பட எழுதி அது ரொம்ப நாள் வைத்திருந்து பின்னர் கலைஞர் அதை பதிப்பித்தார். அண்ணாவின் கையெழுத்திலேயே இருக்கிறது அது. எண்ணி துணிக கருமம் என்ற அந்த நூலின் பெயர். திராவிட நாடு கோரிக்கையை ஏன் கைவிட்டோம் என்பதற்கு சில பேர் மனதில் எழக்கூடிய ஐயங்களை அண்ணாவே எழுப்பி அதற்கு விளக்கங்கள் பதில் சொல்லுகின்ற முறையில் அந்த நீண்ட புத்தக வடிவத்திலே இருக்கும். அந்த அளவிற்கு நண்பர்களுக்கு அண்ணா என்று கூட எழுதினார். சட்டம் கை நீட்டுகிறது, நான் கழகத்தை காக்க வேண்டும், ஒரு கொள்கையை விட்டு கொடுத்து நான் இயக்கத்தை காப்பாற்றுகிறேன் என்றுதான் அண்ணா சொன்னார். அதை கைவிடுகிற போது விளக்கம் சொல்கிறார். வீடு இருந்தால்தான் தம்பி ஓடு மாற்ற முடியும். பல கொள்கைகளை வைத்திருக்கிறோம், ஒரு கொள்கைக்காக ஒட்டுமொத்த எல்லாவற்றையும் இழக்க முடியாது, ஒன்றை கொடுத்து மற்றதை காக்கிறோம் என்று சொல்லி அந்த நேரத்தில் நாடை காப்பதுதான் மிகப்பெரிய கடமை, நாட்டை பாதுகாப்பதுதான் நமக்கு முக்கியம், ஒருமைப்பாட்டில் நான் யாருக்கும் சளைத்தவன் அல்ல என்று சொல்லி அப்போதே அண்ணா நிதி திரட்டி கொடுத்தார். கைத்தறி தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக கைத்தறி துணிகளை தோளில் போட்டுக்கொண்டு தெரு தெருவாக சுற்றி வந்தவர் அண்ணா. மேடைகளில் அணிவிக்கப்படுகிற மாலைகள் என்பவை மலர்களாக இருந்து காலில் மிதிப்பட்டு போவதற்கு பதிலாக கைத்தறி ஆடைகளாக வாங்கி அணிவித்தால் அதை நெய்தவனும் பயன்பெறுவான், வாங்குகிறவனும் அதனாலே பயன்பெறுவார்கள் என்ற கருத்தை தன் தொண்டர்களுக்கு வலியுறுத்தி அதை பின்பற்றச் செய்ததோடு மட்டுமல்ல, அது விற்க வேண்டும் என்பதற்காக விற்க முடியாத வறுமை நிலையிலே இருந்த அந்த கைத்தறி நெசவாளர்களுக்காக அந்த துணிகளை எல்லாம் தோளில் போட்டுக்கொண்டு தன்னுடைய தம்பிமார்களையும் ஒவ்வொரு பக்கமாக அனுப்பி தெருவிலே துணி விற்ற தலைவன் அண்ணா. அண்ணாவை பற்றி பேசுகிற போது நெஞ்சு நெகிழ்கிறது, கண்ணீர் கசிகிறது. ஒரு தலைவன் ஏழைகளுக்காக, உழைப்பவர்களுக்காக, பாடுபடுகிறவர்களுக்காக, அவர்களுக்காக அவர்கள் நிலையில இறங்கி அவர்களைப் போலவே வாழ்ந்து, ஒரே வேட்டியை நாலு நாள் கட்டுவது, திருப்பி கட்டுவது, அது பற்றி கவலைப்படுவதில்லை. குழந்தைகளை பார்த்தால் அன்போடு இருப்பது. இந்த பக்கம் ஒரு அண்ணா, இன்னொரு பக்கம் தமிழை காக்க முன்வருகிற போது அவரைப் போல ஒரு போர் வீரன் யாரும் இல்லை என்ற வேகம். சீர்திருத்தம் என்று வருகிற போது அவரைப் போல வாதிடுகிறவர்கள் யாருமே இல்லை. எந்த காலத்திலும் எது தேவையில்லை என்று வாதிடுகிறார்களோ அதற்கு தேவையான சான்றுகளுக்கு மூலத்தை முழுமையாக படித்தவர் அண்ணா. கன்னிமரா நூலகத்தின் ஒட்டுமொத்த நூல்களை எல்லாம் படித்தவர் அண்ணா. ஒரு முறை பண்டித நேரு அவர்கள் சென்னைக்கு வருகிறார். வருகிற போது பொருளாதாரம் தொடர்பாக ஒரு புத்தகத்தை தேடுகிறார். அதை தேடுகிற போது அவர்கள் தேடி செல்கிற இடம் இக்கின் பாதம்ஸ்.
அங்கு சொல்கிறார்கள், ஒரே ஒரு நூல் தான் இருந்தது, அதை ஒருவர் வாங்கி சென்று விட்டார். யார் என்று கேட்கிற போது அறிஞர் அண்ணா என்று சொல்கிறார்கள். அப்போது அண்ணாவுக்கும் பண்டித நேருவுக்கும் அதிகமாக தொடர்பு கிடையாது. உடனே தன்னிடம் இருந்தவர்களை அனுப்பி, அவர் பிரதமர், இவரிடம் இருந்த அந்த நூலை வாங்கி வரச் சொல்கிறார். வாங்கிவிட்டு அந்த இரவை திருப்பி மறுநாள் காலை கொடுக்கிறார். படித்து விட்டீர்களா என்று கேட்கிற போது, நான் முழுமையாக படிக்க அவசியமில்லை, இதை படித்துவிட்டு அண்ணா அவர்கள் பக்கத்தில் எங்கெல்லாம் கோடு போட்டு வைத்திருந்தாரோ அதை மட்டும் படித்தேன், எனக்கு தேவையானது கிடைத்து விட்டது என்று நேரு பெருமான் சொன்னதாக சொல்வார்கள். ஆக நேரு பெருமான் என்ற ஒரு மிகப்பெரிய தலைவன் தேடிய புத்தகத்தை அதற்கு முன்பாகவே வாங்கி அதை படித்து தேவையானதை குறிப்பெடுக்கின்ற அளவிற்கு ஆற்றல் மிக்க தலைவனாக, அறிவு நிறைந்த தலைவனாக, அன்பு நிறைந்த தலைவனாக, இந்த தமிழ் மொழியை காக்கின்ற அளவிற்கு ஒரு பெரிய தளகர்த்தராக, லட்சக்கணக்கில் தம்பிமார்களை உருவாக்கி வைத்த தலைவன். அவர் கடைசியாக கடற்கரையிலே போய் தஞ்சமடைய போகிற போது கண்ணீர் கடலில் இந்த நாடு தத்தளித்தது. உலகில் இவரைப் போல ஒரு தலைவனுக்கு பின்னால் அழுது கொண்டு போனவர்கள் வேறு எந்த தலைவனுக்கும் இல்லை என்கிற அளவிற்கு உலகத்தில் இருக்கிற பல நாடுகளில் இந்தியா ஒரு நாடு. அந்த இந்தியாவிலே ஒரு மாநிலம் தமிழகம். அந்த தமிழகத்திலே ஒரு கட்சியின் தலைவர், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர். ஆனால் அவர் கடைசியாக ஊர்வலம் போகிற போது கண்ணீர் வெள்ளம் அவரை போல வேறு எவருக்கும் வந்ததில்லை என்று கின்னஸ் புத்தகம் பதிவு செய்கிற அளவிற்கு வாழ்ந்த தலைவன் அண்ணா. மறக்க முடியாத அந்த மாமனிதனை. அவருடைய வாழ்க்கை என்பது எல்லோரும் அறிய வேண்டியது மட்டுமல்ல, பின்பற்ற வேண்டியது. அண்ணா என்கின்ற தலைவன் அழியாத ஒரு மனிதன், எல்லா காலத்திலும் இருப்பார். தமிழ் இருக்கிறவரை அண்ணா இருப்பார், தமிழ் உணர்வு இருக்கிறவரை அண்ணா இருப்பார். tamilnadu என்று இன்றைக்கு தழைத்தோங்கி இருப்பதற்கு காரணம் அண்ணா என்ற எண்ணம் வரும். அண்ணாவின் பிறந்த நாள் இது. அண்ணாவை வாழ்த்துவோம் என்பதை விட அண்ணாவை வணங்குவோம், அவர் பின்பற்றுவோம், அவருடைய கொள்கைகளை, உணர்வுகளை, அவர் தந்தவற்றையெல்லாம் பாதுகாப்போம் என்ற சூளுரைதான் இன்றைய தலைமுறையை நாளைக்கு நிமிர்ந்த ஒரு தலைமுறையாக மாற்றும் என்ற உணர்வோடு அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க என்று காலமெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம்.
அண்ணாவின் எளிமை உரை கேட்டீர்கள். வழங்கியவர் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள்.